ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமையில் வேதம் தொடர்பான சில அனுபவங்களை நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். Periyava அவதாரம் பண்ணது விழுப்புரம். Periyava அவதாரம் பண்ணின அந்த விழுப்புரத்தில் ஒரு பாடசாலை இயங்கின்னு வந்தது. இது வந்து 1960s நடந்த ஒரு சம்பவம். இது ஒரு பாடசாலை ஒன்று அந்த ஊரில் நடந்துன்னு வந்தது. பாடசாலைக்கு ஒரு வாத்தியார், இந்த பாடசாலையை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆசாமி, ஒரு மேனேஜர் மாதிரி எல்லாத்தையும் எல்லா தேவைகளையும் அவர் கவனிச்சுக்கணும். ஒருத்தர் இருந்தார். அதாவது நான் அன்னைக்கு கூட சொன்னேன், ஒரு 2-3 நாள் முன்னாடி சொன்னேன், ஒரு பாடசாலை அந்த காலத்தில் எப்படி இயங்கிட்டு இருந்தது அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு பாடசாலைக்குள்ளே நீங்கள் போனாலே ஒரு ஏழ்மை அப்பட்டமாக அப்படியே தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு உணவிற்கு கூட ஒரு பெரிய அளவுக்கு வசதி இல்லாத நிலையிலையும் அந்த காலத்தில் பாடசாலைகள் இயங்கி அதில் படித்து பல பேர் வேத வித்தியெல்லாம் கற்று முடிச்சுட்டு பெரிய லெவலுக்கெல்லாம் வந்திருக்க. அப்போல்லாம் பார்த்தேன்னா பெரிய அளவுக்கு ஆகாரம்லாம் இருக்கும்லாம் சொல்ல முடியாது. இப்போல்லாம் ஒரு வேத பாடசாலைக்கு போனேன் அப்படின்னா சிஸ்டமேட்டிக்காக அவளுக்கு டயட்டில் என்னென்ன ஃபுட்டு, ஃப்ரூட்ஸ் கொடுக்கறது, வெஜிடபிள்ஸ் கொடுக்கறது, எல்லாமே, இந்த ஆயில் சேர்க்கலாமா, இவ்வளோ நெய், எல்லாமே இன்றைக்கி சிஸ்டமேட்டிக்காக இருக்குது இன்றைக்கி பல பாடசாலைகளில். அன்றைக்கி இதெல்லாம் அவெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது.
இன்றைக்கெல்லாம் ஒரு பாடசாலைக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இருக்கா, அன்றைக்கெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. அப்போ என்னாகும், ஒரு வேளை சமைச்சாதான் அப்புறம் நைட்டு கொடுப்பா. சொன்னேனே இந்த பழையது, அது ஜலத்தை ஊற்றி வச்சு கார்த்தால குழந்தைகளுக்கு பழையது கொடுப்பா. பழையது அப்படின்னு சொன்னால், பழைய சாதம் அப்படின்னா ஏளனமாக பார்க்கக்கூடாது. பழையதுங்கிறது அதில் இருக்கக்கூடிய குண நலன்கள், நம்மளோட ஹெல்த்துக்கு ஏற்ற விஷயங்கள் என்னென்னலாம் அதில் இருக்குங்கிறத இன்றைக்கி வெளிநாட்டுக்கார தெரிஞ்சு அந்த பழைய சாதத்தை பாக்கெட் போட்டு விற்கிற அன்னைக்கு அமேசானில் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு முறை பார்த்தேன். அது இந்த இந்த இது எடுப்பா பற்றில மற்ற மாமிலாம் அப்போல்லாம் வெங்கல பானையில் குடிக்கும் போதெல்லாம் கஞ்சி எடுப்பேன். இந்த கஞ்சியெல்லாம் இன்றைக்கி எல்லாம் குக்கர் வச்சுட்டோம் இன்றைக்கி. அந்த கஞ்சியில் எவ்வளவு சத்து இருக்குது அப்படின்லாம் உண்டு அதெல்லாம். ஸோ அப்படிலாம் வளர்ந்தவா தான் இன்றைக்கி வந்து ஒரு 60-70 வயசில் இருக்கிற வேதம் கற்ற பண்டிதர்கள்லாம் அப்படி தான் கஷ்டப்பட்டு வளர்ந்தா. அதுபோல் ஒரு பாடசாலை, அந்த பாடசாலை நன்னா தான் ஏங்கிட்டு இருந்தது. சின்ன பசங்கள்லாம் உண்டு, 5-6 வயசு பசங்கள்லாம் அந்த பாடசாலையில் இருந்தா. அவ்வளோ சின்ன வயசில் கொண்டு வந்து சேர்த்துருவா. அந்த பாடசாலை காம்பவுண்ட் சுவத்தை ஒட்டி பின்பக்கம் ஒரு சினிமா தியேட்டர் வந்து கொடுத்து. என்ன வந்தது? சினிமா தியேட்டர். இந்த பாடசாலையில் இருக்கிற சில பெரிய வயசு பசங்க, அதாவது ஒரு 15 வயசு 16 வயசுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வயசு பசங்க ஒரு நாளைக்கு இந்த சூப்பர்வைசர் சொன்ன இல்லையா, ஒரு எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடியவர், ஒரு மேனேஜர் மாதிரி கேட்டகரியில் ஒருத்தர்னு சொன்னேன் இல்லையா, அவர் இல்லாதப்ப இவன் என்ன பண்ணிட்டா, சுவரேறு குதிச்சு போய் இங்கே சினிமா பார்த்துட்டான் இந்த பசங்க, பாடசாலை பசங்க. இந்த தகவல் அடுத்த நாள் மேனேஜருக்கு தெரிய வருது, இந்த பாடசாலை மேனேஜருக்கு தெரிய வருது. ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அவருக்கு வந்திருக்கு. யாருக்கு? இந்த மேனேஜருக்கு. என்ன கம்ப்ளைண்ட்டு? இந்த வேத பாடசாலையில் படிக்கிற பசங்களோட அப்பா அம்மா சொந்தக்காரா யாரானு வந்து இவளை பார்த்து நாளாச்சுன்னு பார்க்குறதுக்கு வருவாள். இப்போ இந்த காலத்தில் ஹாஸ்டலில் படிக்கிறதெல்லாம் உண்டு. அந்த காலத்தில் வசதி இல்லைங்கிறதுனால என்ன பண்ணுவா, ஏதான ஃப்ரீயாலாம் ஹாஸ்டல் உண்டு. அந்த ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வச்சுருவா. சாப்பாட்டுக்கு கவலை இல்லை, இடத்துக்கு கவலை இல்லை, உடைக்கு கவலை இல்லை, ஒன்றுக்கும் கவலை இல்லை. அதனால் பையன் அண்ணா படிக்கட்டுமே, கொஞ்சம் கஷ்டப்பட்டாலாவது ஹாஸ்டலில் இருக்கட்டுமே கொண்டு விட்டுருவா. எப்போவாவது ஹாஸ்டலுக்கு போகிறப்ப என்ன பண்ணுவான், அந்த குழந்தைய பையனை கூட்டிட்டு வெளியில் வந்து டவுனுக்கு வந்துட்டு ஏதாவது நல்ல ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி தர்றது, அவனுக்கு பிடிச்ச ஜூஸ் வாங்கி தர்றது, அப்படிலாம் பண்ணுறது உண்டு. அதுபோல் இந்த வேத பாடசாலையில் படிக்கிற பசங்களை பார்க்க வருகிற அப்பா அம்மா சொந்தக்காரர்கள் என்ன பண்ணுறா, இங்கேயான கூட்டு போய் ஏதான ஆகாரத்தை வாங்கி கொடுத்துட்றது.
இப்போ வேத பாடசாலை அப்படிங்கிறது ஒரு சிஸ்டமேட்டிக்காக இயங்குறது அது. ஏன்னா அவளுக்கு என்ன ஆகணும், அந்த கண்ட்ரோல் இருக்கணும். இப்போ நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, கண்ணா அப்படின்னான்னு இன்றைக்கி பாருங்க, இன்றைக்கி எத்தனை ஃபுட்டு பாருங்க, பர்கர் அப்படிங்கிறா, பிஸ்ஸா அப்படிங்கிறா, பட்டர் அப்படிங்கிறா, என்னென்னமோ இருக்குது இன்றைக்கி. ஸ்டார்டர் அப்படிங்கிறா. நம்ம காலத்துலாம் ஸ்டார்டர் பார்த்துருக்கோமே, ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஸ்டார்டர்னா உண்டா, நம்ம டைரெக்டாக ஃபுட்டு வரும். இன்றைக்கி அந்த நேரத்தில் நம்ம உட்காந்துருக்கோன்னா, சார் எனி ஸ்டார்டர்ஸ் அப்படிங்கிற, நம்ம ஒன்றே ஆர்டர் பண்ணுறோம், ஏதோ ஒன்று சொல்கிறோம், பன்னீர் டிக்கா கொண்டாங்க, ஏதோ ஒன்று சொல்கிறோம் நம்ம இன்றைக்கி பாருங்க. அப்போ அவளுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி வெளியில் போகும்போது சில ஆகார நியமங்கள் மாறிடும் அவளுக்கு. வேதம் படிக்கிற பசங்களுக்கு என்ன வேணும், உடல் கட்டமைப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா மந்திரங்கள் சொல்லும்போதெல்லாம் அந்த அளவுக்கு சக்தி இருக்கணும். அந்த சக்தி எதுலேருந்து கிடைக்குன்னா சாத்விகமான உணவுகள்லேருந்து தான் கிடைக்கும். அதனால் அவளுக்கெல்லாம் அந்த கட்டுப்பாடுகள்லாம் அவசியம். இவன் வெளியில் போய் இந்த மாதிரி சாப்பிட்டு கூப்பிட்டு வர்றாங்கிற தகவலும் இந்த மேனேஜருக்கு தெரிய வந்திருக்கு. அவர் அதுக்கே என்ன பண்ணுறது, எப்படி பெரியவாட்டை கொண்டு போகிறது, மடத்துக்கு எப்படி தெரியப்படுத்துறதுன்னு யோசிச்சுன்னு இருக்கார். இப்போ இந்த சுவரேறி குதிச்சு சினிமாவுக்கு போன விஷயமும் வந்த உடனே இந்த ரெண்டையும் குறிப்பிட்டு மடத்துக்கு ஒரு தபால் எழுதுற. ஏன்னா எதாக இருந்தாலும் பெரியவாட்ட சொல்லணும், Periyava தான் அதுக்கு ஸ்டெப் எடுக்கணும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுலாம் Periyava தான் முடிவெடுப்பா. மடத்துக்கு தபால் போட்டார். தபால் போட்டு கொஞ்ச நாளில் இவருக்கு ஒரு தபால் வருது. Periyava வந்து கார்பேட் நகர் ஆந்திராவில் இருக்கார். அங்கே பசங்க, பாடசாலை பசங்க வாத்தியார்லாம் கூட்டிட்டு உங்களை வர சொல்லியிருக்கார் அப்படின்னு ஒரு தபால் வருது. இதன் தொடர்ச்சி என்ன, நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.